ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பொழுதும் போல் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சம்பா ரவை, முட்டை இந்த காம்பினேஷனில் ஒரு டிஃபன் பார்க்க போகிறோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் இந்த தோசை வந்து. ஸ்கூல் போகிற பசங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் டைமில் வீட்டுக்கு வரும்போது ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு அடம்பிடிக்கவே மாட்டாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரோட்டீன்லாம் அதிகமாக இருக்கிறதுனால வளர்கிற பசங்களுக்கு இந்த ரெசிபியெல்லாம் மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன குட்டி டம்ளரில் வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். அதே அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதே அளவு பாசிப்பருப்பும் எடுத்துக்கிறேன். நான் உளுத்தம் பருப்பு சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கிளாஸ் உளுந்த பருப்பு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து சம்பா ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி நிறைய சேர்த்து மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். சம்பா ரவை இல்லை அப்படின்னா சம்பா ரவையை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் பருப்பு வச்சு கூட இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ரவை எல்லாமே நல்லாவே ஊறி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக ஊறணும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை தண்ணி வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெள்ளை ரவா சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சேர்த்து செய்யலாம். வெள்ளை ரவாயை வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அப்போ தான் தோசை வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் பேட்டர் வந்து. இப்போ இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து நாலு முட்டை சேர்த்துருக்கேன். மூணு சேர்த்திங்கனாலும் நல்லா தான் இருக்கும். அதே போல் அதிகமாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நாலு முட்டை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அடித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சு. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணினது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா தூளெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தோசை தவாவில் ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை கல் ஹீட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் அல்லது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கூட நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ திரட்டி விட்டுக்கலாம். நல்லா திரட்டுறதுக்கு வரும். வெங்காயம் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், மற்றபடி திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ திரட்டி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து இருபது செகண்டுக்கு குக் பண்ணினீங்கன்னா நல்லாவே குக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி இன்னொரு சைடு குக் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும். இப்போ தோசை வந்து ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. வெளியில் எடுத்துக்கிறேன். நல்ல சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி, சாம்பார் எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் கெச்சப் வச்சு கொடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே போல் முட்டை யூஸ் பண்ணி நான் இன்னொரு ரெசிபி ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.